இங்கு குழுமியிருக்கும் தென் மாவட்ட சிற்றுந்து ஓட்டுநர் கழக தலைவர் பார்த்திபன் அவர்களுக்கும் மற்றும் இங்கு கூடியிருக்கும் பொதுச் செயலாளர் டாக்டர் வினோத் அவர்களுக்கும், இங்கு இந்த அசோசியேஷன் அங்கத்தினர் அவர்களுக்கும், இந்த இரத்த தானம் கொடுக்க வந்திருக்கும் அனைவருக்கும், அதை செயல்படுத்த இருக்கும் SRM global hospital அனைத்து ஸ்டாஃப்களுக்கும் மற்றும் சோசியல் ஆக்டிவிஸ்ட் மிஸ்டர் ராமசுப்ரமணியன் அவர்களுக்கும் என்னுடைய முதற்கண் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று ஒரு புனிதமான நாள், ஒரு முக்கியமான நாள். உங்கள் யாவருக்கும் தானத்திலே சிறந்தது நிதானம், அது உங்கள் யாவருக்கும் இருக்கும். அதனால்தான் இந்த அளவு நீங்கள் யாவரும் முன்னேறி வந்திருக்கிறீர்கள். தானத்தில் மிகச்சிறந்தது இரத்த தானம். ஸோ அந்த இரத்த தானத்திற்கு இந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன் அப்படின்னு ஒன்றும் பாகுபாடு கிடையாது. எல்லாமே வந்து சிவப்பு கலர் தான். ஸோ அதனால் அந்த பரந்த குணமுள்ள இரத்தத்தை தானம் செய்ய பரந்த குணத்துடன் வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும், அதை ஏற்பாடு செய்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு என்னை பங்கு பெற அழைத்ததற்கு நான் மிகவும் பெருமைப்படுகிறேன், கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த இரத்தத்திலே முக்கியமாக A group, B group, ABO, O என்று முதலில் இருந்தது. அப்புறம் ஏ குரூப்பு ஏயில் வந்து டொனேட் பண்ணால் கூட ரியாக்ஷன் வருதுன்னு கண்டுபிடிச்சி தான் அப்புறம் ஆர்ஹெச் பாசிட்டிவ் இப்போ நெகட்டிவ்னு வந்தது. ஸோ ஒன்று ஒன்றுலேயும் பாசிட்டிவ் நெகட்டிவ் வரும். அதுலேயும் வந்து சில டயத்தில் மேட்ச் ஆகாமல் இருந்ததுனால தான் சப் குரூப்புன்னு கண்டுபிடிச்சாங்க, A1B, A2B அதே மாதிரி. ஸோ அதனால் அது ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறோம். அப்புறம் சில பேருக்கு சந்தேகம் வரும், நம்ம ரத்தம் கொடுக்குறோமே நமக்கு ஏதாவது ஆகிடுமா என்னன்னு. அந்த கவலையே வேண்டாம். ஏனென்றால் ஒரு விதத்தில் இது வந்து கொடுப்பது நல்லது. ஏன்னா நம்ம பாடிக்கு வந்து ஒரு ட்ரைனிங். இப்போ உங்களுக்கே ஏதோ ஒரு ஒன்றும் நடக்கக்கூடாது, அசம்பாவிதம் நடந்தது, அடிபட்டுது கொண்டதுனாக்கா பாடியை ரெக்கூப் பண்ணுறதுக்கு திருப்பி அந்த அரை லிட்டரை உற்பத்தி பண்ணுறதுக்கான சக்தியை வந்து உண்டு பண்ணுகிறது. இப்போ உடம்புல 5 லிட்டர் ரத்தம் ஓடிட்டு இருக்கு, நீ அரை லிட்டர் கொடுத்தாக்கா ஒரு ஆஃப் டேலேயே வந்து அது ரெக்யூப் ஆகிடும். ஸோ அதுக்கு நீங்கள் இப்போது நீங்களும் வந்து நல்ல சத்துள்ள உணவுகளை சாப்பிடலாம். மெயினாக வந்து இரும்பு சத்து இருக்கணும். சத்துள்ள சாப்பாடுனாக்கா புரதச்சத்து, கொழுப்பு சத்து, சர்க்கரை சத்து இருக்கும். சர்க்கரை சத்து ஓரளவு சேர்த்துக்கணும். அது நம்ம சாப்பிட்ற சாதத்துலேயும் மற்ற இதுலேயும் இருக்குது. கொழுப்பு சத்து என்ன வெண்ணெய் அதுமாரி இதெல்லாம் வந்து ஓரளவு சேர்த்துக்கலாம், நிறையா வந்து சேர்த்துக்கூடாது. புரதச்சத்துங்கிறது பருப்பு வகைரா. அது இல்லாமல் இரும்பு சத்து இருக்கிறத சேர்த்துக்கணும். இரும்பு சத்து தான் வந்து ரத்தத்தில் வந்து ஹீமோகுளோபின் உடம்பு ஃபுல்லாக ஆக்சிஜனை வந்து சப்ளை பண்ணுறது. ஸோ அதுக்கு சாதாரணமாக பச்சை காய்கறி, கீரைங்க, இந்த கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா அதெல்லாம் அரைச்சி சட்னி மாரி சாப்பிட்லாம். சர்க்கரை நோய் இல்லாதவங்க பேரிச்சம்பழம், வெல்லம், நாட்டு சர்க்கரை, வெல்லம் இருக்கிற பொருள் பொரி உருண்டை, கடல உருண்டை, அதுமாரி எள்ளு உருண்டை, அதுமாரி எள்ளுலேயும் வந்து நல்லெண்ணெயிலெல்லாம் வந்து இது இரும்பு சத்து ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து இன்டைரக்டாக சேர்த்துக்கலாம். அதனால வந்து இது வந்து ரொம்ப புனிதமான பணி. அதுவும் வந்து ஒரு பிரதிபலன் எதிர்பார்க்காமல், இதை யாருக்கு கொடுக்குறோம் என்று தெரிந்து கொள்ளாமல் கொடுப்பது என்பது மிகவும் சிறந்த புனிதமான ஒரு பணி, செயல். அது மேன்மேலும் வளர்ச்சியடைந்து முன்னுக்கு வர உங்கள் குடும்பங்கள் அதாவது அதோட பலன் வந்து இம்மீடியட்டாக உங்களுக்கு தெரியாது. இப்போ நீங்கள் செய்கிற புண்ணியம் வந்து உங்களோட பிள்ளைகளை சாரும். அது நாளாக உங்களுக்கே தெரியும். இப்போ படிப்பில் சீட்டு கிடைக்கணும், இல்லை ஏதாவது ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், இல்லை வீட்டில் குடும்பத்தார்களுக்கு நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். அதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து நீங்கள் இதுமாரி பணிகளை செய்யும்போது வரும். அது நமக்கு தெரியாது, தெரியாமையே வந்து அது நடந்துகிட்டு இருக்கும். அதனால் இது எந்த விதத்துலையும் நீங்கள் வந்து சந்தேகப்பட வேண்டிய. அவங்க டாக்டர் மருத்துவர்கள் சொல்கிற பிரகாரம் இந்த பீரியாடிக்கெல்லாம் கொடுக்கணுன்னாலும் கொடுக்கலாம். இந்த மேன்மேலும் இது வளர்ச்சி அடைய வாழ்த்துக்கள். என்னாலான உதவி செய்ய நான் கடமைப்பட்டிருக்கிறேன். என்னுடைய ஃபோன் நம்பர் பார்த்திபன் அவர்களிடம், வினோ அவர்களிடமே இருக்கும். எந்த நேரத்திலையும் கேட்டால் என்னால் ஆன உதவி செய்ய காத்துகிறேன். ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் அதை நிவர்த்தி செய்கிறேன். இப்பொழுது தேவையில்லைன்னாலும் வாட்ஸ்அப்லேயோ அல்லது ஃபோனில் கேட்டாங்க வாட்ஸ்அப்னா கொஞ்சம் அதிக நேரம் பேசிகிட்டு இருக்கலாம். அது போன்ற எஸ்பெஷலி சுகாதார மருத்துவ சம்பந்தமான சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நான் வந்து காது மூக்கு தொண்டை முதுமலை நிபுணர். இருந்தாலும் பொது நோயை பற்றியும் கேட்க விருப்பப்பட்டால் கேட்கலாம். நான் மீண்டும் என்னால் நான் உதவியை செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன் என்று கூறி என்னுடைய சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த தென் மாவட்ட ஓட்டுநர் சங்கம் வந்து ஒரு பெரிய இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க, பிளட் டொனேஷன். ஸோ ஒரு சின்ன ஒரு புள்ளி விவரம் சொல்லணும்னா, நம்ம இந்தியாவில் வந்து ஒரு 1.9 மில்லியன் யூனிட்ஸ் வந்து ஷார்ட்டேஜ் இருந்துக்கிட்டே இருக்குது வருஷ வருஷம். அதே மாதிரி ஒவ்வொரு 1000 மக்களுக்கும் வந்து 10 to 20 donor தேவைப்படுது. ஆனால் இருக்கிறது வந்து 7 டோனார் தான். ஸோ அதனால் அந்த வாலண்டியர் டோனார் வந்து நம்ம இந்தியாவில் இன்னும் நிறைய தேவை. அதாவது WHO இதுபடி வந்து ஒரு நாட்டில் வந்து கிரேட்டர் தென் 1% இருக்கணும் டோனார்ஸு. இங்கே 0.8 தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் தன்னார்வலர்கள் வந்து பிளட் டொனேஷன் பண்ண வேண்டியது மிகப்பெரிய ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம். அதுவும் வந்து ஓட்டுநர்கள் வந்து கண்டிப்பாக ஒரு நாளைக்கு 1000 2000 பேரை மீட் பண்ணுறாங்க. ஸோ டாக்டர்ஸ் தான் மட்டும் சேவ் பண்ணணும்னு இல்லை, இந்த மாதிரி காலரை உயர்த்திக்கிட்டு பிளட்டு கொடுக்குறது நம்மள எல்லாருமே வந்து ஹீரோ தான். அவங்களும் ஒரு பெரிய ஹீரோ தான். அவங்க வந்து கேபில் வந்து இன்னொரு பெரிய ரெக்வஸ்ட் என்னன்னா, கேபில் போகும்போது அதுலேயும் வந்து வாசகங்கள் வந்து எழுதும்போது பிளட் டொனேஷனை பற்றி இன்னும் நிறைய எழுதணும் அப்படின்றதையும் நான் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். அந்த அவேர்னஸ் வந்து இவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இது மற்றமும் ஸ்ப்ரெட் ஆகி நிறைய ஓட்டுநர்கள் அவங்க எல்லாருமே வந்து பிளட் டொனேட் பண்ணணும் அப்படின்றது தான் தாழ்மையாக வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தென் மாவட்ட கார் ஓட்டுநர் அமைப்பு சார்பாக நாங்கள் ஒரு மாபெரும் இரத்த தான முகாம் நடத்துகிறோம். இந்த இரத்த தான முகாம் ஏன் நடத்துகிறோன்னா, ஒரு 5 மாதம் இல்லைன்னா சும்மா ஒரு 6 மாதம் இருக்கும். எங்கள் தோழர் ஒரு ஆள் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டார், திருநெல்வேலி சார்ந்து. அப்போ வந்து அவர் ஹாஸ்பிட்டல் கொண்டு போகும்போது பார்த்தீங்கன்னா பிளட் இல்லாமல் இறந்துட்டார். ஆக்சிடென்ட் ஆகி நிறைய பிளட் போயிட்டு. அப்போ ஒரு சின்ன கிராமம், அவங்க என்ன சொன்னாங்களா, பிளட்டு கிடைச்சா இந்த ஆளை காப்பாற்றிருக்கலான்னு. உடனே நான் என்ன சொன்னேன்னா, எங்கள் நிறுவன தலைவர் என்னோட நண்பரும் எங்களோட நிறுவன தலைவரான பார்த்திபன் தொடர்பு கொண்டேன். அவர் உடனே அவர் சொன்னா சரிண்ணே நம்ம இது ஒரு பெரிய பிளட் கேம்பாக நடத்தணும்னு நாங்கள் ஆசைப்பட்டோம். உடனே சக ஓட்டுநர் எல்லாருமே அண்ணே அதை பற்றி என்னன்னு தெரியாமல் இல்லை நாங்களும் கொடுக்குறோம்னு சொன்னாங்க. கொடுக்க ஆரம்பிக்க நாங்கள் துவங்கி ஒரு 3 மாசத்துல டக்கு டக்குன்னு ஒரு 50 பேர் பேர் கொடுத்துட்டாங்க. இதில் என்ன ஒரு சந்தோஷம்னா, நாங்கள் டெய்லி ஒவ்வொரு ஆளாக சந்திக்கிறோம், எங்களுக்கு ஒவ்வொரு ஆள் பழக்கங்கள் கிடைக்கிறாங்க. பட் இந்த பிளட் டொனேஷன் நாங்கள் யாருக்கு கொடுக்குறோம் எந்த ஆளுக்குன்னு தெரியாது. கொடுக்க முன் வந்திருக்கவங்க பார்த்தீங்கன்னா எல்லாருமே தினக்கூலி தான், டிரைவர்ஸ் தான். ஆனால் என்னன்னா நாங்கள் ஒரு தென் மாவட்டமாக சேர்ந்து இருக்கிறோம், எங்கள் ஒற்றுமையாக இருக்கோம். நாங்கள் இதை ஆரம்பித்து நிறைய உதவிகள் பண்ணிட்டு இருக்கோம். அது எங்கள் டிரைவர் சைட்லேருந்து பொதுவாக நிறைய உதவி பண்ணுறாங்க. யாருன்னு குறிப்பிட்ட பேர் சொல்ல முடியாது. எங்களுக்கு ஒரு ஆபத்துனாலும் மாறி மாறி செய்துட்டு இருக்கோம். ஒரு கூட்டு குடும்பமாக வாழ்ந்துட்டு இருக்கோம். மேலே என்னன்னா, இந்த பிளட் டொனேஷன் வந்து நாங்கள் போய் நிறைய இடத்துல கேட்டு எங்களுக்கு எல்லாருமே அவேர்னஸ் கொடுக்கல. அப்போ எங்களுக்கு முழுக்க முழுக்க SRM Gopal hospital வந்து சப்போர்ட் பண்ணாங்க. நாங்கள் வாரோம் உங்களுக்கு செஞ்சு தரோன்னு. அதேமாதிரி அவங்க வந்திருக்காங்க. இன்னைக்கு எங்கள் மத்தியில் நல்லா செயல்பட்டு இருக்காங்க. ஒரு சோசியல் ஒர்க்கர் ராம சுப்பிரமணிய சார் ஒரு ஆள், செல்வ கணபதி சார், அப்புறம் SRM வந்து பரத், இவங்கெல்லாம் எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட். ஏன்னா இவங்களெல்லாம் எங்களுக்கு ஒரு பழக்கம், ஒரு நண்பர்களாக சென்னையில் கிடைச்சவங்க. ஏன்னா அவங்க பண்ற சோசியல் எங்களுக்கு தெரியாது, பட் எங்க கூட ஒத்துக்கிட்டாங்க.
இந்த இயக்கம் இதோட நிக்க போறது மட்டும் இல்ல, அடுத்தது மாபெரும் கண்தான முகாம் பண்ண போறோம். என்னன்னா, நம்ம இறந்த பிறகு ரத்தம் எங்க போகுது, கண்ணு எங்க போகுது நம்மளால கிடையாது. நம்ம வாழ்ந்துட்டு இருக்கும்போது நம்ம கண்ணும் வாழணும். அடுத்தது அந்த ஒரு முகாம் வந்து கூடிய சீக்கிரத்துல நடப்போம். அதுக்கு வந்து எங்க தோழர்கள் அனைவருமே ஒற்றுமையா தான் இருக்காங்க. இந்த ஒற்றுமையை வச்சு நாங்க எங்க வாழ்வாதாரத்தை நாங்க முன்னேற்றி கொண்டு வருவோம். அதுக்கு முழுக்க முழுக்க என் தென் மாவட்ட சொந்தங்கள் தான். அது குறிப்பா சொல்ல போனா யாரு அதான் முதல்னு சொன்னமே யாரும் பேர் சொல்ல முடியாது. ரெண்டாவது எங்க நிறுவன தலைவர். ஏன்னா நாங்க ஒரு சின்னதா வாட்ஸ்அப்பா ஆரம்பிச்சோம். இன்னைக்கு அரசாங்கத்துல பதிவு வாங்கி ஒரு நல அமைப்பா வந்திருக்கோம். இனி அதை நல அமைப்பு சார்பா தொழில உள்ள கொண்டு போய் மேலே எங்க தொழிலாளர்களுக்கு நல்ல உதவிகள் செய்யணும்னு நினைத்து தான் நாங்க இந்த இயக்கத்தை செயல்பட்டு நடத்திட்டு இருக்கோம். நீங்க ஏன்னா ஓட்டுநருக்குன்னு சென்னையில சொல்லி பண்ணீங்கன்னா, நாங்க தென் மாவட்டங்கிற போது உங்களுக்கு தெரியும், தென் மாவட்டங்கிற போது திருநெல்வேலி, மதுரை, நாகர்கோவில், கன்னியாகுமரி அப்படி அந்த லைன்ல போறோம். எங்களுக்குள்ள ஒரு வண்டி ஆக்சிடென்ட் ஆயிட்டுன்னு வச்சுங்களா, உடனே நாங்க எங்களுக்குன்னு ஒரு குரூப் வச்சிருக்கோம், வாட்ஸ்அப் குரூப். அதுல லொகேஷனை போட்டு அந்த இடத்துல உடனே சக தோழர்கள், இதுல தலைவர், செயலாளர், பொருளாளர்னு சொல்லிட்டு யாருமே கிடையாது. எல்லாருமே எங்க தலைவர்கள் தான், எல்லாருமே எங்க செயலாளர் தான். உடனே போய் அவங்களுக்கு உதவி பண்ணி அந்த கண்டனம்ல இருந்து அவங்கள காப்பாத்துறோம். ஒண்ணு, இப்போ நாங்க சின்னதா வளர்ந்துட்டு வர்றதுனால ஒரு சங்கடமான வசதி, எங்க டிரைவர் யாராவது இறந்தா அன்னைக்குள்ள அந்த இறப்பானக்குள்ள உதவி நாங்க பண்றோம், எங்களால முடிஞ்சது. ரெண்டாவது என்னன்னா, எங்களோட பட்ஜெட் கம்மி, அடுத்த கல்வி உதவி பண்ணலான்னு இருக்கோம். ஒவ்வொரு ஸ்டார்ட் பண்ணி கொண்டு வந்துட்டே இருக்கோம். இதுதான் எங்களோட நோக்கம். டிரைவரோட ஃபேமிலி பட் டிரைவரோட வாழ்வாதாரத்தை முன்னேற்றி கொண்டு வரணும் தான் எங்களோட கருத்து. சொல்லுங்க.
இன்னைக்கு வந்து நடக்கிற நிகழ்ச்சியில வணக்கங்க. தென் மாவட்ட கார் ஓட்டுநர் நல அமைப்பின் தலைவர் பார்த்திபன் எனக்கு பேரு. இந்த தென் மாவட்ட கார் ஓட்டுநர் நல அமைப்புன்னு பேர் வச்ச காரணம் என்னன்னு சொன்னா, நம்ம இந்தியாவின் தென்கோடி வந்து நம்ம தமிழகம். தமிழகத்தில் தென்கோடி வந்து தென் மாவட்டத்துல இப்போ கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாவட்டங்களை அடுக்கலாம். அது போக நம்ம இந்தியாவின் தென் மாவட்டம்னு சொன்னோம்னா நம்மளுக்கு தமிழ்நாடுன்னு சொல்லலாம். அதனாலதான் நம்ம பர்டிகுலரா தென் மாவட்டம் கார் ஓட்டுநர் நல அமைப்புன்னு நம்ம இந்த பேரை வந்து சூஸ் பண்ணியிருக்கிறோம்.
எத்தனை பேர்? 50 பேர்.
தொடங்க வந்திருக்கிறது ஒரு சுமார் ஒரு 50 பேர் நாங்க வந்திருக்கிறோம். 100 பேர் வந்திருக்கிறோம். அதுல 50 பேர் பிளட் கொடுக்கறதுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க பின்னாடி.
இந்த அடுத்த சங்கங்களுக்கும் எங்க சங்கங்களுக்கும் ஒரு வித்தியாசம் என்னன்னா, எங்க ஓட்டுநர்கிட்ட அவ்வளோட்டும் சொல்லியிருக்கோம், நீங்க வார கஸ்டமர்கிட்ட அன்பா பழகிடுங்க. நம்ம இங்க வந்து பொழைக்க வந்திருக்கோம், எந்த கம்பெனியும் எதுக்கு இல்லை, சரி, அதனால எந்த கம்பெனி நாங்க ஆதரவு கொடுக்க போறதில்லை. எங்க டிரைவர்ஸுக்கு நாங்க ஒரு பாதுகாப்புக்கு தான் இந்த தென் மாவட்ட சங்கம் ஆரம்பிச்சிருக்கோம். தவிர எந்த கம்பெனியுமே எந்த நிறுவனத்தையுமே நாங்க எதுக்கு ஆரம்பிச்சது இல்லை. எங்க வாழ்வாதாரத்தை நாங்களே முன்னேற்றி எங்களுக்கு ஒரு பாதுகாப்பும் ஒரு நட்பு குடும்பம் அப்படியே வாழ்றதுக்கு தான் நாங்க இதை ஆரம்பிச்சிருக்கோம்.
இதில் இன்னொன்று முக்கியமாக சொல்ல மறந்துட்டேன். நம்ம மனிதர்கள் யாவருக்கும், அதுவும் குறிப்பாக உழைக்கும் உங்கள் யாவருக்கும் மூன்று முக்கிய விஷயங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். Diet, exercise, rest. டயட்டை பற்றி முதலே சொல்லிட்டோம். கொழுப்பு சத்து, புரதச்சத்து, சர்க்கரை சத்து, அப்புறம் மினரல்ஸு, கால்சியம், அதேமாரி கீரை, ஏன்னா இரும்பு சத்தெல்லாம் சேர்த்துக்கணும் அப்படின்ட்டு. அதுமாரி எக்ஸசைஸு நீங்கள் அதாவது டெய்லி ஒரு 3/4 மணி நேரம்னாச்சும் நடக்கணும். ஏன்னா அரை மணி நேரம் நடந்தாக்கா நேற்றுக்கு இன்றைக்கி சாப்பிட்டது மட்டும் உபயோகமாகும், வெயிட் அப்படியே தான் இருக்கும். ஸோ இப்போ வெயிட் அதிகமாக இருக்குது, வெயிட்டு குறைக்கணுன்னாக்கா குறைஞ்சது வந்து 3/4 மணி நேரம் நடக்கணும். இல்லை இப்போ ஜாகிங்கு, சைக்கிளிங்கு, ஸ்விம்மிங்கு, இல்லை பேட்மிண்டனு, ஷட்டில் காக்கு, எது எது உங்கள் வசதிக்கு தகுந்தாப்புல எது ஈஸியாக கிடைக்குதோ அந்த எக்ஸசைஸை பண்ணணும். இன்னொன்று ரெஸ்ட்டு. என்னதான் உழைச்சி உழைச்சி சம்பாரித்து குடும்பத்தை காப்பாற்ற நினைத்தாலும் அவர்களுக்கு நீங்கள் இருக்க வேண்டும். ஸோ அதனால் ஸ்லீப்புங்கிறது ரொம்ப முக்கியம். குறைஞ்சது ஒருத்தருக்கு ஒரு 6 மணி நேரத்துலேருந்து ஒரு 8 மணி நேரம்னாச்சும் ஸ்லீப் இருக்கணும். சப்போஸ் நைட்டில் இப்போ இது பண்ணீங்கன்னா இப்போ கார்லேயே உட்காந்துக்கிட்டு ஒரு இப்போ கொஞ்சம் நாழி இப்போ தூங்கி எழுஞ்சிருக்கலாம். அதுமாரி ரெஸ்ட்டு வந்து முக்கியம். ஸோ ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, தூக்கம், அது இல்லாமல் யோகா, மெடிடேஷனு. ஏன்னா இப்போ யோகாவில் வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி, மொபிலிட்டி, உடம்பு டைட்டாக இருக்கும், இல்லைன்னா வலி இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் வந்து யோகா நல்லது. ஸோ அதுமாதிரி இந்த கலந்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணால் உங்களுக்கு ஆயுசும் கெட்டியாகும். இப்போ சமீப காலமாக obesity, over weight, diabetes, blood pressure, even cancer இதெல்லாம் வந்து நிறைய வந்துட்டுருக்கு. ஸோ அதனால் வந்து இப்போ இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு, பீஸா அவசர அவசரம்னு சாப்பிட்றது, நொறுக்கு தீனி, பஜ்ஜி, போண்டா, காரா பூந்தி இதெல்லாம் டேஸ்ட்டாக இருக்கும். ஏதோ வாரத்தில் ஒரு நாள் இல்லை ஒரு குறிப்பிட்ட அளவு கொஞ்சோண்டு எடுத்து வச்சுட்டு சாப்பிட்டுட்டு நிறுத்திடணும். அதுக்கு பதிலாக நீங்கள் வெயிட்டு போகணுன்னா டெய்லி வந்து சுண்டல், வேர்க்கடலை, பச்சை பட்டாணி, மொச்சக்கொட்டை, கொண்டக்கடலை, அதுமாரி பல கடலப்பருப்பு, பயத்தம்பருப்பு, பாசி பயிரும்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து சுண்டல் வச்சு ஈவினிங்கில் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கும் நல்லது, குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லது. இன்னொன்று, நீங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து ஒற்றுமையாக இருந்ததுனால தான் இதை செய்ய முடியாது. ஸோ இதுலேருந்தே உங்களுடைய ஒற்றுமை உணர்ச்சியும் வளரட்டும் என்று வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி.